ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் 24. Welcome Imran என்ற குரலில் கண்களை கசக்கியவன் நிமிர்ந்து பார்க்க இப்போது கண்களை கூச செய்த வெளிச்சம் இல்லை. அதற்கு மாறாக இம்ரான் கட்டுப்பாட்டில் இருந்த அனைவரும் ஒரே இடத்தில் இருந்தனர். தன் இடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இவர்கள் எப்படி இங்கே என யோசிக்கும் போதே சுற்றுப்புறம் உணர்ந்து நன்றாக கவனிக்க அது இம்ரானின் இடமில்லை. இம்ரானின் முகத்தை கவனித்துக் கொண்டிருந்த இசையரசன் சத்தமாக சிரித்தான். நான் ஒன்னும் முட்டாள் இல்லை இம்ரான். ஸ்மிருதா விட்டுட்டு போன லேபையே பொக்கிஷமா பாதுகாத்துட்டு வரேனா எப்படி ஸ்மிருதா விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருப்பேன்? நீ என்னை கொலை பண்ண முதல் தடவை முயற்சி செய்யும் போதே உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். பட் நீ இருக்கிற இடத்தை தான் என்னால கண்டுபிடிக்க முடியல. ஒரு வழியா அதையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் உள்ள வர முடியல. அட் லாஸ்ட் உன் இடத்துக்குள்ளேயே வந்துட்டேன். நான் உன் இடத்துக்குள்ள வந்ததும் என்னை உயிரோட விட்டு வச்சிருக்க கூடாது இம்ரான். அங்கதான் நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. காலத்தை கடந்து ஸ்மிருதாவை அழைச்சிட்டு வர முடிஞ்ச என்னால இந்த தூரத்தை கடந்து உங்ககிட்ட இருந்து காப்பாத்த முடியாதா என்ன என்று இசையரசன் பேச பேச இம்ரான் முகம் இறுகிக் கொண்டே சென்றது. இது ஏன் இடம்? ஸ்பேஸ்ல உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் கூட இடம் இருக்கு. வில்லன் நீயே இவ்ளோ யோசிச்சா ஸ்மிருதாவோட ஹீரோ நான் எவ்வளோ யோசிப்பேன். 500 வருஷம் ஆனாலும் எனக்குள்ள இருக்கிற உளவாளி மூளை விழிப்பாதான் இருக்கு. அது எப்பவும் உன்னை என் கண்காணிப்புல தான் வச்சிருக்கு. என் டிராவலிங் மிஷின்க்கு ஸ்மிருதாவை கூட்டிட்டு வர சில தகவல் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் பிரபஞ்சனை அனுப்புனேன். பட் அவன்கிட்ட இருந்த டிவைஸை நீ கண்டுபிடிச்சிட்ட. ஆனா பாரு, நான் உன் சட்டையில வச்ச டிவைஸை நீ கவனிக்க கூட இல்லை என்று இசையரசன் கூறி முடிக்க இம்ரான் கண்கள் கோபத்தில் பளபளக்க ஆரம்பித்தது. இசையரசன் பேசும்போது இம்ரான் முகம் மாறுவதை கவனித்த ஸ்மிருதாவிற்கு தவறாக ஏதோ நடக்கப் போவதாக தோன்றியது. மேலும் இசையரசன் பேசாது இருக்கும் பொருட்டு அவன் கையை பிடித்து தடுக்க இம்ரான் பார்வை இருவரின் கரத்தில் பதிந்து மீண்டது. இம்ரான் பார்வையை உணர்ந்தவள் கரத்தை விலக்க நினைக்க இசையரசனோ அதற்கு வாய்ப்பளிக்காமல் ஸ்மிருதாவின் கரத்தை தன் கரத்துடன் சேர்த்து பிடித்துக் கொண்டான். அமைதியாக நின்றிருந்த இம்ரான் யாரும் நினையாத நேரம் தன்னிடமிருந்த லேசர் கருவியை துளசி மீது வைத்து அவளை தன் கைகளுக்குள் கொண்டு வந்தான். இவை அனைத்தும் சில நொடிகளில் நிகழ்ந்துவிட அனைவரும் செய்வதறியாது நின்றனர். ஸ்மிருதா, இப்ப நீ இசையரசன் கிட்ட இருந்து வரலனா துளசி சாம்பலாகிடுவா என்று எச்சரிக்க அடுத்த நொடி இசையரசன் கரத்தை உதறியவள் அவனிடமிருந்து தள்ளி வந்து நின்றாள். இம்ரான், பிளீஸ் காம் டவுன், நாம பொறுமையா பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம் என தற்காலிகமாக இம்ரானை அமைதிப்படுத்தவும் துளசியை காக்கவும் பேசினாள். இனியனோ துளசியை லேசர் கதிர்களுக்கு நடுவே நிறுத்தி வைத்திருக்கும் இம்ரானை கொலை வெறியுடன் முறைத்து பார்த்தவன் அவளை காப்பாற்ற வழி கிடைக்குமா என கண்களில் தேடலுடன் நின்றிருந்தான். ஸ்மிருதா பேசியதும் இம்ரானிடம் சிறு நெகிழ்வு காணப்படுவதை புருவ சுருக்களுடன் கவனித்த இசையரசனின் உளவாளி மூளை சில வினாடிகளிலேயே அதற்கான பதிலை தர அணை உடைக்க காத்திருந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். ஸ்மிருதா, நீ எப்பவும் எல்லா உறவுக்கும் உண்மையா இருப்பதான? அதே மாதிரி நானும் உனக்கு உண்மையா இருப்பேன். இப்ப சொல்லு, என்ன பிடிக்குமா இல்லையா? என்னை ஏத்துக்கோ, என் கூடவே இருப்பேன் மட்டும் சொல்லு, வேற எதுவும் எனக்கு வேண்டாம் என்று கேட்டவன் பிடிக்கும் என்ற பதிலை அவளிடமிருந்து வர வேண்டும் என்ற தவிப்புடன் இருந்தான். இம்ரான் தவிப்பை சுற்றியிருந்து பார்த்தவர்கள் ஆச்சரியமாக பார்க்க ஸ்மிருதாவோ வேதனையுடன் பார்த்தாள். தான் நேரடியாக அவன் தவிப்பிற்கு காரணம் இல்லை என்றாலும் தானும் ஒரு காரணம் என்பதே அவளை வருத்தியது. சொன்னால் புரிந்து கொள்ளும் நிலையில் இம்ரானும் இல்லை, அவனுக்கு புரியும் வகையில் எடுத்து கூறும் நிலையில் மற்றவர்களும் இல்லை. இவர்களுக்கு இடையில் ஸ்மிருதா என்ற ஒருத்தி அல்லாடிக் கொண்டிருந்தாள். இம்ரான் பிளீஸ், துளசியை விட்டுடு, நாம பேசலாம் என அவனை சமாதானப்படுத்த நினைத்த ஸ்மிதாவிற்கு அவன் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் கூற முடியவில்லை. எனக்கு பதில் தெரியாம நான் இவளை விட மாட்டேன். என்னோட வர பிடிக்கலனா இப்பவே என்னை கொன்னுடு. தோல்வியோட வாழறதுக்கு உன் கையாலேயே செத்து போயிடலாம் என்று காதல் பைத்தியக்காரன் பிதற்ற ஆரம்பித்தான். இம்ரான் கவனம் ஸ்மிதா மீது இருக்க அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இசையரசன் இம்ரானை தாக்க அவன் கையில் இருந்த லேசர் கருவி கீழே விழுந்தது. லேசர் கருவி கீழே விழுந்ததும் ஓடிச் சென்று எடுத்த இனியன் அதை இம்ரானை நோக்கி உயர்த்தி பிடித்தான். தன் முயற்சி அனைத்தும் தோல்வியில் முடிந்ததையும் ஸ்மிதா தனக்கு சாதகமான பதிலை கூறாததிலும் வெகுண்டு எழுந்த இம்ரான் இனியன் தன்னை நோக்கி உயர்த்திய கருவியையும் பொருட்படுத்தாது தன் பலம் கொண்டு இசையரசனை தாக்க ஆரம்பித்தான். தன்னை தாக்கிய இம்ரானை பதிலுக்கு இசையரசனும் தாக்கினான். இருவரும் தங்கள் பலம் கொண்டு மோத இனியன் லேசர் கருவியை பயன்படுத்த முடியாது திணறினான். எங்கே தனது குறி தவறுதலாக இம்ரானுக்கு பதில் இசையரசன் மீது விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில் உயர்த்திய கையை கீழே இறக்காமல் இருந்தான். இருவரும் தங்கள் சண்டையை நிறுத்துவது போல தெரியவில்லை என்றதும் ஸ்மிதா இடையில் புகுந்து இருவரையும் விளக்க முற்பட்டாள். ஸ்மிதாவின் முயற்சிகள் அனைத்தும் ஆண்கள் இருவரின் பலத்தின் முன் தோல்வியை தழுவியது.
இசையரசனை தாக்கிக் கொண்டிருந்த இம்ரான் அவனிடமிருந்து சட்டென்று விலகி இனியன் மீது பாய்ந்தான். எதிர்பாராத தாக்குதலில் இனியன் செயலற்று நின்ற நொடிகளை சாதகமாக்கிக் கொண்ட இம்ரான் இனியன் கையில் இருந்த லேசர் கருவியை பறித்தெடுத்தான். இப்போது இம்ரான் இசையரசனை குறிப்பார்க்க அவனோ சிறிதும் பயமின்றி இம்ரானை தாக்க முன் வந்தான். இருவருக்கும் இடையே ஸ்மிதா வந்து நின்று, இம்ரான் ஸ்டாப் பண்ணு போதும் என்று குரலை உயர்த்த இம்ரானிடம் விரக்தியான சிரிப்பு மட்டுமே. இசையரசனுக்காக நீ முன் வந்து நிக்கிற, எனக்காக வரல, எனக்காக வராத நீ இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்று கூறிக்கொண்டே லேசர் கருவியை இயக்க அதிலிருந்து வெளிப்பட்ட கதிர் ஸ்மிதாவை அடையும் முன் இசையரசன் அவளை தனக்கு பின் இழுத்திருந்தான். இசையரசன் ஸ்மிதாவை இழுத்த அடுத்த நிமிடம் இனியன் இம்ரான் கையை இழுத்து மடக்கிவிட லேசர் கருவி குறி இம்ரானை நோக்கி திரும்பியது. சிறு நொடி கதிர் இசையரசனையும் தாக்கியிருக்க அதன் தாக்கத்தில் கீழே விழுந்தான். அதே போல இம்ரான் மீதும் கதிரின் தாக்கம் இருக்க அவனும் விழுந்தான். இருவரின் நிலையும் கவலைக்கிடமாக இருக்க ஸ்மிதா தான் முதலில் உணர்வு பெற்றாள். இனியன் குவிக், ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் என்று கூற இனியன் பூமியை நோக்கி விண்கலத்தை செலுத்த ஆரம்பித்தான். துளசி இசையரசனுக்கு முதலுதவி கொடுக்க ஆரம்பிக்க இம்ரான் நிலை இன்னும் மோசமானது. அதிக பாதிப்பு இம்ரானுக்கு தான் என்ற போதும் அவனை விட இசையரசனுக்கே துளசி முன்னுரிமை கொடுத்து சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தாள். துளசி இம்ரானை கவனிக்கப் போவதில்லை என்றதும் ஸ்மிதா தன்னால் என்ற முதலுதவியை அளிக்க முன்வர அதற்கு அவன் ஒத்துழைக்கவில்லை. என்ன ஸ்மிதா மேடம், ஆள் தெரியாம எனக்கு உதவி பண்ண வந்துட்டீங்க? உங்க இசை அங்க இருக்கார், வழி தெரியாம என்கிட்ட வந்துட்டீங்க போல என்று அந்த வழியிலும் இலக்காரமாக உதட்டை வளைத்து கூறினான். இம்ரானின் தடையை தாண்டி அவனுக்கு உதவிய ஸ்மிதா, இப்ப இதை சொல்லலாமான்னு தெரியல இம்ரான், பட் நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான உண்மை. நீ எப்படி என்னை பார்க்காம பிரமித்த மாதிரி தான் உன்னை காதலிக்காமலே உன் காதலை பார்த்து பிரமிக்கிற. ஆனா என் மனசுல இசையரசனுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. நான் என் இடத்துக்கு திரும்ப போனாலும் உன் நினைவோட தாக்கம் எனக்குள்ள இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை இசை என் மனசுல இல்லாம இருந்திருந்தா உன் காதல் என்னை நிச்சயம் பாதிச்சிருக்கும் என்று ஸ்மிதா பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் கைகள் இம்ரானுக்கு வேண்டிய உதவியை செய்து கொண்டிருந்தது. அப்போ உனக்கு என்ன பிடிக்குமா என உடல் வலியையும் மீறி கண்கள் மின்ன சிறு பிள்ளையாய் பேசியவன் மீது பரிவு கொண்ட ஸ்மிதாவின் கரங்கள் அவன் தலையை தடவி கொடுத்தது. உன்னோட அறிவு, நீ உனக்கு பிடிச்சவங்க மேல வைக்கிற பாசம், இது எல்லாம் எனக்கு பிடிச்சுதான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீ இதுவரை பஷீர் மாதிரி உன் கண்டுபிடிப்ப கெட்டவங்களுக்கு விற்கல, அதுவே உண்மையில எனக்கு பிரமிப்ப கொடுக்குது. ஆனா இசை விஷயத்துல மட்டும் நீ முரணா இருக்கிற, அவரை உன் விரோதியா பாக்குற. இது வேண்டாம் இம்ரான், பொறாம ஒரு மனிதனை அழிச்சிடும். எல்லாத்துக்கும் மேல நான் பஷீர் பயாலாஜிக்கல் பொண்ணு, என் மேல உனக்கு வந்திருக்கிற உணர்வு காதல் இல்லை இம்ரான், இது ஒரு வித பாசம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஒரு மதர் குட் ஃபீலிங், அதுக்கு காதல் சாயம் பூசாத என கூறியவள் இம்ரான் பதிலை எதிர்பார்க்காமல் இசையரசனை கவனிக்கச் சென்றாள். துளசி, நீ இம்ரானுக்கு ஹெல்ப் பண்ணு என துளசியிடம் கூற அவளோ இம்ரானை வெறுப்புடன் பார்த்து அவனிடம் செல்ல மறுத்தாள். துளசி, நீ ஒரு டாக்டர், சொந்த விருப்பு வெறுப்பு தொழில காட்டக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா என கண்டிப்புடன் கூறி பின் வேறு வழியின்றி இம்ரானை கவனிக்கச் சென்றாள். இதயத்தின் அருகில் லேசர் கதிர் தாக்கிய பகுதியை கண்ட ஸ்மிதாவின் கண்கள் கண்ணீரை சுரக்க ஆரம்பித்தது. தன்னவனுக்கு ஏற்பட்ட காயம் தனக்கே ஏற்பட்டது போல துடித்த ஸ்மிதா இசையரசனின் கைகளை பிடித்துக் கொண்டாள். ஸ்மிதாவின் கண்ணீர் துளி இசையரசன் கையில் பட்டது. கண்ணை திறந்தவன், I'm okay, நீ ஒரி பண்ணாத மித்து என்று தன்னவளுக்கு ஆறுதல் அளிக்க முயன்றான். பூமி வந்தடையும் வரை ஸ்மிதா இசையரசனை விட்டு சிறிதும் அகலவில்லை. அவனுக்கு தேவையான அனைத்தையும் உடனிருந்து செய்து கொண்டிருந்தாள். குட்னஸ் லேபிற்குள் வந்ததும் இசையரசன், இம்ரான் இருவரும் அங்கிருந்த மருத்துவ குழுவின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் சென்றனர். சிகிச்சை ஆரம்பமானதும் ஓய்ந்து அமர்ந்த ஸ்மிதாவிற்கு மனது சமன்பட மறுத்தது. எதை எதையோ சிந்தித்தவளுக்கு தான் இங்கு இருப்பது சரிவராது என்பது மட்டும் புரிந்தது. தான் இங்கு இருப்பதால் தன்னை காக்க நினைப்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்து சேரும் என்பதை உணர்ந்தவள் நேரே இனியனிடம் வந்து நின்றாள். இனியன், நான் கிளம்பணும், என்னை அனுப்பி வைக்க முடியுமா என்று கேட்டவளை உறுத்து பார்த்த இனியன் பெருமூச்சை வெளியிட்டான். கடைசி வர நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் யோசிப்பீங்களா மேடம்? இசையரசன் சார் பத்தி கொஞ்சம் கூட உங்களுக்கு அக்கறை இல்லையா என்று வருத்தத்துடன் கேட்டான். நீ என்னை பத்தி என்ன நினைச்சாலும் I don't care. இது முழுக்க முழுக்க இசையரசன் நல்லா இருக்கணும்னு நான் எடுத்த முடிவு. இசையரசன் நல்லா இருக்க நீங்க எத்தனை தடவை முடிவெடுப்பீங்க? அவரை உருவாக்கினது உங்க முடிவு, அவர் மரபணுவை மாத்தி அமைச்சது உங்க முடிவு, மூளையில மிஷின் மாட்டினது உங்க முடிவு, கையில டிவைஸ் கட்டி விட்டது, அவருடைய உணர்வுகளை கட்டி போட்டது உங்க முடிவு. இப்படி அவர் வாழ்க்கையில எல்லாம் உங்க முடிவு. எப்போதான் அவர் சொந்தமா முடிவெடுக்க விடுவீங்க? மனைவி மரணத்துக்கு அழுற உரிமையை கூட நீங்க அவருக்கு கொடுக்கல. ஒருவேளை அவர் சுய நினைவுல இருக்கும்போது உங்க மரணம் ஏற்பட்டு இருந்தா கூட அந்த வழியை கடந்து வந்திருப்பார். ஆனா இப்போ வர கடந்து வர முடியாம தவிச்சிட்டு இருக்கார். இது எதையும் புரிஞ்சுக்காம திரும்பவும் அதே பிரிவோட வழி அவருக்கு கொடுக்க தயாராகிட்டீங்க. ஒரு தடவை சொல்லாம போன மாதிரி இப்பவும் போயிடாதீங்க, மொத்தமா நொறுங்கிடுவார் என்று மனதின் ஆதங்கத்தை கொட்டி முடித்தவன் வேகமான நடையுடன் வெளியேறினான். இனியன் சென்றதும் தலையை பிடித்துக் கொண்டு அமர்ந்த ஸ்மிதா தன் தவறை முழுமையாக உணர்ந்தாள். இசையரசன் வாழ்வில் தான் எத்தகைய தவறு செய்திருக்கின்றோம் என புரிந்ததும் கண்ணீர் கூட வெளிவரவில்லை. தான் எழுதியதாக கூறி இசையரசன் தந்த டைரியில் அடிக்கோடிட்டு காட்டிய வைரமுத்துவின் காதல் கவிதை ஸ்மிதாவிற்கு நினைவு வந்தது. சொன்னவள் நான் தான், உங்களுக்கும் சேர்த்து நான் தான் சுவாசிக்கிறேன் என்று சொன்னவள் நான் தான், உங்களை தவிர என் கண்களுக்கு எதையும் பார்க்க தெரியவில்லை என்று சொன்னவள் நான் தான், உங்கள் வாழ்க்கை என்னும் கோப்பையை என் உயிர் பிழிந்து ஊற்றி நிரப்புவேன் என்று சொன்னவள் நான் தான். நம் கல்யாணத்தில் கடல் முத்துக்களையும் வானம் நட்சத்திரங்களையும் அஷ்டதை போடும் என்று சொன்னவள் நான் தான். நாம் பிரிந்தால் மழை மேல் நோக்கி பெய்யும், கடல் மேல் ஒட்டகம் போகும், காற்று மறிக்கும் என்று சொன்னவள் நான் தான். இதோ அடிக்கோடிட்ட வார்த்தைகளால் இதை சொல்வதும் நான் தான். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். நான் கொண்ட காதல் நிஜம், கனவு வளர்த்தது நிஜம். என் ரத்தத்தில் இரண்டு அணுக்கள் சந்தித்துக் கொண்டால் உங்கள் பெயரை மட்டுமே உச்சரித்தது நிஜம். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை, காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை. அதை நினைத்து பார்த்தவளுக்கு இறுதி வரிகள் உண்மை என்றுதான் தோன்றியது. காதலனான இசையரசனை தெரிந்த அளவிற்கு அவன் கொண்ட காதலை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கவில்லை. தெரிந்திருந்தால் அவனை இவ்வளவு துன்பப்படுத்தி இருக்க மாட்டேனோ என்று நினைத்து வருந்தினாள். மேடம், இசையரசன் சார் கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டார். Now he is okay என துளசி கூறியதும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல இசையரசனிடம் விரைந்தாள். மருத்துவ உடையில் சோர்வாக படுத்திருந்தவனின் அருகில் அமர்ந்த ஸ்மிதாவிற்கு பேச தோன்றவில்லை. இமை கூட சிமிட்டாமல் கண்களுக்குள் தன்னவனை நிரப்பிக் கொண்டிருந்தாள். நீ கிளம்பியிருப்பன்னு நினைச்ச என்று சோர்வாக இசையரசன் கூறும் போதே மனதை ஏதோ சுருக்கென்று தைக்கும் உணர்வு. இசையரசன் தன் முன் வைத்த கூற்று மறுக்க முடியாததே. இனியன் மட்டும் தடை விதிக்கவில்லை என்றால் ஸ்மிதா எப்பொழுதோ புறப்பட்டிருப்பாளே. இசையரசன் கண்களில் தனக்கான தேடலை கண்டவள் அவன் கரத்தை எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். நான் எங்கேயும் போகல, சீக்கிரமா சரியாகி வா இசை, உங்ககிட்ட நிறைய பேசணும் என்று ஸ்மிதா கூறும் போதே மருந்தின் தாக்கத்தில் இசையரசன் விழிகள் உறக்கத்திற்கு சென்றது. இசையரசன் அருகிலேயே அமர்ந்திருந்த ஸ்மிதாவின் உடலும் சோர்வடைந்திருக்க அவளும் அவன் அருகிலேயே துயில் கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பின் இசையரசனை காண வந்த பிரபஞ்சன் இருவரும் கவலையின்றி உறங்குவதை பார்த்துவிட்டு அமைதியாக வெளியே வந்துவிட்டான். அறைக்கு வெளியே இருந்த இருக்கையில் அமர்ந்தவன் உள்ளே நுழைய நினைத்த இனியனை தடுத்து, பிளீஸ் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று கூற புரிந்து கொண்டவன் நிம்மதியுடன் அங்கிருந்து சென்றான். மறுநாள் காலை வரையிலும் கூட அதே நிலையில் இருவரின் தூக்கம் தொடர்ந்தது. முதலில் கண் விழித்த இசையரசன் தன் அருகே காதல் மனைவியை கண்டதும் நீண்ட நாட்களுக்கு பின் கிடைத்த இனிமையான காலையாக அதை உணர்ந்தான். கவலை எதுவும் இன்றி தன்னவள் முகத்தை அதிகாலை நேரத்தில் எப்போது ரசித்து பார்த்தோம் என்பதையே அவன் நினைவு அடுக்கில் தேட வேண்டியதாக இருந்தது. காதலியின் மீன்விழிகள் இரண்டும் மூடியிருக்க அதில் தன் உலர்ந்த உதடுகளை பதித்தான்.
இசையரசனின் முத்தத்தில் ஸ்மிதா மெல்ல உறக்கம் கலைந்து விழித்திறந்து தன்னவனை பார்த்தாள். புன்னகையுடன் தனது முகத்திற்கு அருகே இருந்த இசையரசனின் முகத்தை கண்டவள் இனிய காலையை மேலும் இனிமையாக்குவது போல அவன் கன்னத்தில் இதழ் பதித்தாள். தன்னவள் முத்தத்தில் கிறங்கி நின்ற இசையரசன் பதில் முத்தம் தர குனிவதற்கும் கதவை திறந்து கொண்டு இனியன் துளசி மற்றும் பிரபஞ்சன் வருவதற்கும் சரியாக இருந்தது. உள்ளே நுழைந்த மூவரும் இருவரின் நிலை கண்டு திரும்பி நின்று கொள்ள அவர்களை பார்த்து இருவரும் விலகி அமர்ந்தனர். சாரி என்று மூவரும் ஒரே நேரத்தில் கூறிவிட்டும் ஒருவர் மற்றவர் முகம் பார்க்க அனைவரின் முகத்திலும் சிரிப்பு எட்டி பார்த்தது.